பல்லாயிரக்கணக்கான வரலாறு உண்ட தமிழ் இனத்தில் தமிழர் வாழ்வியல் வாழ்ந்துட்டு இருக்கிற எத்தனையோ தனி தமிழர் குடிகள் ஒவ்வொன்றுக்கும் ஒரு பெரிய அடையாளம் அதாவது அவர்கள் சார்ந்த மதத்துக்கும் உண்டு தமிழர் குடிகளுக்கும் உண்டு நீங்க மதத்தின் எடுத்துக்கிட்டீங்கன்னா திருப்பூர்களுக்கு செல்வேன் நீங்க இஸ்லாமியர்களுக்கு ஒவ்வொன்னா நீங்க சொல்லலாம் அப்படிப்பட்ட வன்னியர் சமூகத்துல ஒரு பெருங்குடியில அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு மருத்துவ ராமதாஸ் அவர்கள் இந்த நாயுடு மங்கலத்தில் திருவண்ணாமலை பக்கத்தில் இந்த இடத்துல வச்சு கிட்டத்தட்ட ஒரு முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு இந்த சாலை விரிவாக்கங்கிற பேர்ல இங்க இருக்கிற வன்னிய சமூகத்தினர்களை பாமக முக்கிய பொறுப்பாளர்கள் அழைச்சு மாவட்ட ஆட்சியர் காவல்துறை அதிகாரிகள் எல்லாரும் பேச்சு நடத்தி இந்த விரிவாக்கம் உடனே இந்த நிற்புறை அமைச்சர் பிறகு இந்த இடத்துல நட்டு வைக்கணும்னு சொல்லுங்க முடிஞ்சதுக்கு பிறகு நட்டு வச்சதும் இல்ல இல்ல கொஞ்சம் தள்ளி வைங்கன்னு காவல்துறையே வந்து தள்ளி ஒரு இடத்துல வச்சு நாலு அடி தள்ளி வச்சு இரவோடு இரவாக யாருடைய தூண்டுதல்ல நடந்தது அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும் அமைச்சர் ஏபா வேல் அவர்கள் தமிழ் சமூகத்துக்கு எதிராக நிற்கிறார் வன்னியர் சமூகத்துக்கு எதிரான்னு நிற்கிறார் மாவட்ட ஆட்சியர் சில நேர்மேற்ற அதிகாரிகளை கையில வச்சுட்டு அந்த இடத்துல அந்த சிலையை அகற்றி அப்புறப்படுத்தி இடிச்சு எங்க வச்சாங்கன்னு தெரியல அது பல கட்ட போராட்டங்கள் நடத்தி மாவட்ட நிர்வாகம் அரசு வாக்குறுதி கொடுத்த வச்சு நேர்மையா நடக்காத நிலையில எனக்கும் தெரிஞ்சு நாங்க வந்து ஒரு ஆறு அஞ்சு ஆறு மாசத்துக்கு முன்னாடி நாங்க வந்து பார்வையிட்டு காவல்துறை அதிகாரிகள் மாவட்ட தலைவர் எல்லாருக்கும் கண்டனம் தெரிவிச்சு தவறுன்னு சொல்லி மழுப்பலாலும் பதில சொல்லி அரசு சில தினங்களுக்கு முன்னாடி சமூகமே அவர்கள் வைத்த இடத்துல திருமணம் வச்ச நிலையில மறுபடியும் இடிச்சு எடுத்துட்டு போனதுங்கிறது அரசு செய்கிற ஒரு வன்முறை நீங்க சாலை விரிவாக்கத்துல நீங்க ஒவ்வொரு கட்சிக்கும் தலைவர் இருக்காங்க செத்து போன இறந்து போன முன்னாடி தலைவர்கள் இருக்காங்க ஒவ்வொரு சமூகத்துக்குமான அடையாளங்கள் இருக்கு யாருக்கு அவசியம் மருத்துவக்குரிய அடையாளம் இருக்கு நீங்க அதை அத அழகா பேச்சு நடத்தி அப்புறப்படுத்திட்டு சாலை விரிவாக்கத்துக்கு பிறகு மறுபடியும் நட்டு வைக்கிறீங்க அப்படி ஏன் அக்னி குண்டத்தை மட்டும் நட்டு வைக்கல ஒரு பெருமுடைய தொடர்ந்து வஞ்சிக்கிறதுங்கிறது பத்து புள்ளி அஞ்சு சரி குடுக்கறேன்னு சொல்லி ஏமாத்துறதுங்கிறது இதெல்லாம் அரசு தொடர்ந்து இத செய்யறீங்க எங்களுக்கு ஒண்ணும் இல்ல நீங்க தமிழ் சமூகத்துல இருக்கிற ஒரு பெருமுடைய வண்டியக்கூடிய உடைய அடையாளத்தை நீங்க அகற்றுனீங்கன்னா அத அல்லது இந்த சமூகமா பொறுத்து போச்சுன்னா ஒட்டுமொத்த தமிழர் சமூகத்துல தமிழர் குடியில் இருக்கிற அடையாளங்களையும் அடையாளங்களையும் நீங்க அப்புறப்படுத்திட்டு கடைசியில திராவிட மாடல் கொண்டு வருவீங்க அப்ப இது வந்து ஒரு நேர்மையற்ற ஒரு கேவலமான ஒரு செயல்பாடு அதனால காலகாலமாக ரத்தம் செஞ்சு யுத்தம் செஞ்சு இந்த மண்ணை மண்ணை காப்பாத்தின அல்லது படை நடத்தி கலை கலாச்சாரம் வரலாற்று ஒரு சமூகம் அந்த பெருங்குடியினுடைய ஒரு பேரடையாளத்தை அகற்றினுடைய வெளிப்பாடு தொடர்ந்து இந்த அரசு நேர்மையற்ற முறையில நடந்துகிட்ட நிலையில இன்னைக்கு இந்த சமூகமே வெகுண்டு இருந்து எத்தனையோ முறை கண்டனம் தெரிவிச்சு கோரிக்கை வச்சு நிறைவாற்றின நிலையில நானும் ரெண்டு நாளைக்கு முன்னாடி அறிக்கை விட்டு நீங்க நிரந்தரமாக தலை குனிஞ்சு இந்த அக்னி குண்டம் அந்த இடத்துல வைக்கிற நிலை உருவாக்கும் அரசே செய்யுங்கள்னு சொல்லி செய்யாத நிலையில இன்னைக்கு ஒரு பெரும் படை உலகம் பார்க்க பார்க்க அந்த அக்கினி கொண்ட வந்த நிறுவி அந்த இடத்துல கற்புரமிட்டு ஜோலையாக அது தகித்ததுங்கிறது மறுபடியும் இந்த மண்ணையும் இடத்தையும் காக்க இந்த கூட்டம் உயிரை கொடுக்கும் தயாராக நிற்கும்ங்கிற வழிபா தான் இது வெறும் வன்னியர் சமூகத்துக்காக மட்டும் நடத்துற போராட்டம்னு யாராவது நினைச்சா கற்பிதம் செஞ்சா அது அது ஒரு நேர்மையற்ற பார்வை ஏன்னா இந்த தன்னுடைய அடையாளத்தை எல்லா சமூகத்தையும் அடையாளத்தையும் அழிக்கிற இந்த இனத்துக்கு மொழிக்கு சம்பந்தம் இல்லாத கூட்டம் தான் கோட்டையில் நிரந்தரம் தொடர்ந்து இந்த தலை தலைநுமர்வுங்கிறது தமிழ் இனத்தினுடைய தலை தலைநுமர்வு எங்க எந்த தமிழர் குடிக்கு நேர்ந்தாலும் இன்னல் நேர்ந்தாலும் ஓடி ஓடி நிக்கிறேன்னா அது ஸ்டெர்லைட் இருக்கட்டும் வீட்டு பிரச்சனையா இருக்கட்டும் அனிதா விடா இருக்கட்டும் அல்லது தேவர்கல்லூரி மீட்பா இருக்கட்டும் அல்லது கடுவ நெடுவாசல் கதிராமங்கலமா இருக்கட்டும் ஐநா சபையா இருக்கட்டும் ஈரத்தமிழ் எல்லா இடத்திலும் நிக்கிற நின்னா நான் பிறந்த சமூகம்னு ஒதுக்கும் போது நான் பிறந்த சமூகத்துக்கு நிக்கிறதா அறம் சொல்லி இந்த நிகழ்வுல நான் கலந்துக்கிட்டேன் அதனால ஒட்டுமொத்த தமிழ் சமூகம் இந்த நேர்மையை புரிஞ்சுக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன் மறுபடியும் இந்த அக்னி குண்டம் இங்கிருந்து அநீதியாக அகற்றப்பட்டால் அது ஆட்சியை களக்கலக்கும் இந்த அக்னி குண்டம் இடம்பெயர்ந்தால் ஆட்சியும் இடம்பெயரும் தமிழ் சமூகம் ஒரு காலமும் அது வேடிக்கை போகாது ஒட்டுமொத்தமாக நிற்கும் உரிமையோட மட்டுமே எச்சரிக்கை சத்ரியாஸ் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க